அடுத்தது ஒரு சீடனை பார்த்து கேட்டேன், எத்தனை மதங்கடா உலகத்தில் இருக்குது அப்படின்னு. ஒரு மூணு நாள் இருக்குமா அப்படி அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் ரொம்ப கம்மி, அப்போ ஒரு பத்து பன்னெண்டு இருக்குமா அப்படின்னா. அப்போ வந்து அதாவது எத்தனை மதங்கள் இருக்குன்னு தெரியல, தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோ. ஆனால் உண்மையில் எத்தனை மதங்கள் இருக்குது தெரியுமா? நாலாயிரத்தி இருநூறு மதங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, நாலாயிரத்தி இரநூறு மதங்கள் இருக்குது. இந்த மதங்கள் எல்லாம் என்ன சொல்லுது? ஒரு இறைவனை நமக்கு உணர்த்த, இறைவனை அடைவதற்கான வழிகளை சொல்லக்கூடிய மதங்கள். சில மதங்கள் இருக்குது வினோதமான மதம். மாரடோனா ஒரு ஃபுட்பால் பிளேயர் இருக்கார் இல்லையா, அவர் பேரில் ஒரு சர்ச்சை வச்சுருக்காங்க போஸ்டனில், யூஎஸ்ஏல ஒரு சர்ச்சை வச்சு அந்த ப பிரார்த்தனைலாம் பண்ணுறாங்க. அது அது அதெல்லாம் அந்த மாதிரி வேடிக்கையான சில விஷய விஷயங்களும் இருக்குது இதில். அதே மாதிரி சாத்தானுக்கு ஒரு சர்ச்சை வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டு சர்ச்சை இருக்குது. சாத்தான்னா நம்ம வந்து தேவர்கள் அசுரர்கள்னு சொல்கிறோம். கிறிஸ்டியானிட்டியில் மேலே நாட்டில் வந்து இற அந்த கிறிஸ்து, அதுக்கு ஆப்போசிட்டு சாத்தான். அந்த சாத்தானுக்கு சாத்தானை வணங்குவதற்காக வழிபடுவதற்காக ஒரு ரெண்டு மூணு சர்ச் இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி இன்னொரு வினோதமான சர்ச் இருக்குது. அவங்கெல்லாம் சர்ச்சுன்னு சொல்லுவாங்க கோவிலை, நம்ம கோவிலுங்கிறோம். அவங்க என்ன இதுனா, தற்கொலை செய்து கொள்ளுங்கள், உலக பாரத்தை குறையுங்கள். உலக பாரத்தை குறைக்கிறதுக்கு பிள்ளை குட்டிகளை பெற்றுக்கூடாது, அது இல்லாமலே தற்கொலை பண்ணிக்கணும்னா. அப்போ எல்லாரும் தற்கொலை பண்ணிட்டு அந்த சர்ச்சுக்கு என்ன ஆகுறதுன்னு தெரியல. ஆனால் இருக்குது அந்த சர்ச் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் சர்ச் ஆஃப் எத்தூனீசியா, எத்தூனீசியான்னு அதான் தன்னால் நம்மை நாமே இந்த ரொம்ப நோய் நோய்வாய்ப்பட்டு கிடப்பாங்க இல்லையா, அவங்க வேறு பிழைக்க முடியாதுன்னா அவங்கள எத்தூனீசியா கொடுத்து கொண்டு கொண்டு போகலாம். அந்த கொல்லக்கூடிய அந்த ப்ராசஸ்க்கு பேர் எத்தூனிசியா. உலக பாரத்தை குறை, தற்கொலை செய்து கொள் அப்படிங்கிறது அங்கே முக்கியமான வாசகம். இதெல்லாம் பார்க்கும்போது கலிகாலத்தில் என்ன தான் எப்படித்தான் இந்த மதங்கள் இப்பெல்லாம் இதெல்லாம் புதுசாக உருவான மதங்கள் அதெல்லாம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தான் இந்த சாத்தானிசம் சர்ச்சு முதல்ல கட்டினாங்க. அதே மாதிரி இந்த சர்ச் ஆஃப் எத்தூனிசியா வந்து போஸ்டன், அதுவும் போ போஸ்டனில் தான் இருக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கட்டியிருக்காங்க. நம்முடைய கலிகாலம் எப்போ தொடங்கி, கலியுகம் எப்போ தொடங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரத்தின் போது தொடங்குன்னு தான் சொல்கிறாங்க. அதால் கிருஷ்ணரே என்ன பண்ணார், இது கலிகாலமாகி போச்சு, இது வந்து உலக பாரத்தை குறைக்கணும் அப்படின்னு பாரத போரை ஏற்படுத்தினார். பாரத போரை ஏற்படுத்தி உலக பார உலக எதுக்காக பாரத போர்னா உலக பாரத்தை குறைக்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போது அப்பத்திலேருந்து இருக்குது இந்த மாதிரி இந்த கலிகாலத்தினுடைய அடையாளங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா சில மதங்கள் வந்து அதை அந்த பாரத போர் நடந்து கிமு எயிட் எண்ணூறு, அதாவது கிறிஸ்துவுக்கு முன்னால் எண்ணூறு ஆண்டுகளுக்கு மு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது பாரத போர். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப் இந்த அண்மையில் அண்மையில் அப்படின்னா நைன்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஜப்பானில் ஒரு என்னன்னு அதாவது ஓம் சியோக்கியா அப்படின்னு ஒரு மதம். ஓம்ன்றது நம்ம இங்கிருந்து எடுத்து போ போனால் இது போல் இருக்குது. அதை ஷோகா அசட்டோ அசட்டோகா என்ன அசட்டோகான்னு ஒரு பேர், எனக்கு வாயில் சரியாக வரல. அந்த அந்த அவர் நிறுவினார். அதை நிறுவி இந்த உலக பாரத்தை குறைச்சி ஆகணும் அப்படின்ட்டு அசோஹரா, ஷோகா அசோஹரான்னு அவர் பேர். அவர் நிறுவிய மதத்தின் பெயர் அவுன் சின்ரிக்யோ அப்படின்னு பேர். இதில் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் அவருடைய சீடர்கள்லாம் கூப்பிட்டு உலக பாரத்தை குறைக்கணும், அதுக்கு ரொம்ப சுலபமான வழி என்னென்னா சாரின் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் இருக்குது, அடுத்தது ஒரு வாயு, சாரின் கேஸ். அதை அவங்க உற்பத்தி பண்ணி இந்த ட்ரெயினில் ட்ரெயினில் கொண்டு போய் அதை அங்கங்கே அந்த அந்த கேஸ் வர்ற மாதிரி வச்சுட்டு போயிட்டாங்க. அதில் வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க, நிறைய பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டார்கள், ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க வேண்டிய நிலைமையெல்லாம் வந்துடுச்சு. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அதுக்கப்புறம் அவரை அவரை தூக்கில் போட்டாங்கன்னு வை. அந்த மாதிரி அவங்க அவரும் உலக பாரத்தை குறைக்கிறதுக்குன்னு வந்திருக்காரு. இது மட்டுமா, அதை உலக பாரத்தை குறைக்கிறதோட இல்லாமல் நம்ம இதுலேயே ஒரு கலி பகவான் ஒருத்தர் வந்துட்டார். என்ன உலக பா நான் தான் கலிபகவான், நான் தான் உலக பாரத்தை குறைக்க போகிறேன்னு சொல்லி. அப்புறம் அவர் ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டார், பணம் சம்பாதிக்கிறதுல போயிட்டார் அவர்.
அதிகமாக இது இல்லை. இப்போ அவர் மேலே ஏதோ கேஸ் கீஸ்லாம் போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க. இதை தவிர நம்ம இந்தியாவில் அந்த மாதிரி புதுசாக எதனா ஒரு கோவில் கட்டுறதோ ஏதோ செஞ்சால் அங்கே சர்ச்சுன்னு சொல்லுவாங்க, இங்கே கோவில்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்து மதத்தை சேர்ந்து போயிடும். இந்த மனிதர்களுக்கு கோவில் கட்ட தொடங்குறது முதல்ல வந்து காந்தி இறந்த உடனே அவருடைய அவர் பேரில் ஒரு பத்து இருபது கோவிலுங்க இந்தியா பூரா அங்கங்கே கோவிலுங்க கட்டினாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு வைங்க. பட் அந்த மாதிரியெல்லாம் இந்த கலிகாலத்தில் நடக்குது. உலக பாரத்தை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது. அதை தவிர இந்த வஹாபி என்ற இஸ்லாம், வஹாபி இஸ்லாம்னு அந்த வஹாபி இஸ்லாத்தில் தான் இந்த டெரரிஸ்டுங்க இருக்காங்க. அவங்க எதை சார்ந்ததுன்னா வஹாபி இஸ்லாம். இந்த வஹாபி இஸ்லாம் வந்து அங்கே சவுதி அரச குடும்பத்தால் பின்பற்றப்பட்டது. அரச குடும்பத்தில் அதை பின்பற்றினார்கள். இப்போ கொஞ்சம் ஒதுங்கின மாதிரி இருக்காங்க. அதில் அவங்க தான் அதை அது அதை அவங்க அதை அரச குடும்பம் பின்பற்றியதால் தான் அது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்போது அந்த வஹாபி இஸ்லாமில் அதை தொடங்கின ஒரு பேர் தான் அது, மஹமத் வஹாபி, மஹாமத் இப் இப்ராஹிம் வஹா வஹாபியோ நம்ம பேர் அவருக்கு. அதனால் அவர் பேரில் அந்த இதுவும் அழைக்கப்படுகிறது. ஆனால் அவங்க உண்மையிலேயே கலிகாலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய கொலைகளை உயிர்களை எடுத்திருக்காங்க இல்லையா? இதெல்லாம் நம்முடைய கலிகாலத்தின் அடையாளங்கள். அவங்கள பேர் ஃபண்டமெண்டலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது அந்த இவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். நபிநாயகம் எதை சொன்னாரோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணணும், அதுக்கு மேலே யாரும் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த கலிகாலத்தில் ரொம்ப விந்தையாக இப்படிப்பட்ட மதங்கள்லாம் தோன்றி இருக்கு.